அறியப்பட்ட பழமையான மரம் இது சரியான விடை மெது சேலம் பூமியில் பழமையான மரங்களை எந்த நாட்டில் காணலாம் சரியான விடை சுவிட்சர்லாந்து அறியப்பட்ட மிக பழமையான வாழும் மரத்தின் வயது என்ன சரியான விடை நாலாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து ஆண்டுகள் பழமையானது ஐரோப்பாவில் பழமையான மரங்களை எங்கே காணலாம் சரியான விடை கருப்பு காடு அறியப்பட்ட மிக பழமையான மரத்தை உள்ளடக்கிய இனத்தின் பெயர் என்ன சரியான விடை விடைஸ்டில்